நாங்க குர்ஆனை விளங்கி குர்ஆனுடையவர்களாக நாங்க மாறும். எங்களோட வாழ்க்கை அப்படி மாறும். அவ சொன்னாங்களாம் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், சயஅலமூன கதன், நாளைக்கு விளங்கும். மனில் கல்லாபுல் அஷிர், யார் பொய்யன் யாரு பெருமக்காரன் முழுதும் விளங்கும். இப்ப இந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டம் இருக்கிறாங்களே, இவங்க வாழ்ந்த ஏரியா அப்படியே மலை. உங்களுக்கு போனா விளங்கும். தபூக்கு பக்கத்துல உலா, அதாவது மதீனாலேருந்து ஹைபர் நூற்றி ஐம்பது மைலில் ஹைபர் வரும். ஹைபர் இருந்து உலா, உலாலேருந்து தபூக் போகிறது. இப்போ சவுதியில் உள்ளவங்க எல்லாம் போய் பார்ப்பாங்க, பார்த்திருப்பாங்க. ஆனால் பார்த்தா படிப்பினை பெறணும், பார்த்தா படிப்பினை பெறணும். அல்லாஹ் சொல்றான், இன்னா முர்சிலுன் நாகதி ஃபித்னதன் லஹும், இன்னா முர்சிலுன் நாகதி ஃபித்னதன் லஹும், நாங்கள் அவர்களுக்கு ஃபித்னாவுக்காக ஒட்டகத்தை அனுப்பினோம். அப்ப அவங்க கேட்டது என்னண்டா, எங்களுக்கு ஒரு ஒட்டகம் ஒன்று இந்த மலையை வெடிச்சு வெளிவரணும், வந்து எங்களுக்கு பால் தரும். ஹஸ்ரத் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டாங்க. அதே போல மலை வெடிச்சு அல்லாஹ் அந்த ஒட்டகத்தை அனுப்புறார். அந்த ஒட்டகம் என்ன செய்யுது, இவங்களுக்கு பால் கொடுக்குது. அல்லாஹ் சொன்னான், ஒட்டகத்தை அனுப்புறேன், ஆனால் ஃபித்னதன் லஹும், இவங்களுக்கு ஒரு ஃபித்னா. ஃபர்தகிபுஹும் வஸ்தபிர். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே பொறுமையாக இருங்க, எதிர்பார்த்து கொண்டிருங்க இந்த ஃபித்னாவை. ஒட்டகம் வந்துட்டு பால் கொடுக்குது. சொன்னாங்க, وَنَبِّئْهُمْ أَنَّ الْمَاءَ قِسْمَةٌ بَيْنَهُمْ كُلُّ شِرْبٍ مُحْتَضَرٌ. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அவங்களுக்கு சொல்லுங்க, தண்ணி இருக்குதே, ஒரு கிணம் ஒன்று இருந்துச்சு, கிணறு, அதுல ஒரு நாளைக்கு இந்த ஒட்டகம் தண்ணி குடிக்கும், மற்ற நாளைக்கு அவங்களோட தண்ணி எடுக்கலாம். ஏண்டா அவ்வளோ தண்ணி வேணும் அந்த ஒட்டகத்துக்கு. வனப்பிஹும், அவர்களுக்கு சொல்லுங்கள், அன்னல் மாஅ கிஸ்மத்தும் பைனஹும், அந்த தண்ணி இருக்குதே பிரிச்சு கொள்ளும் ரெண்டு பேர். குல்லு ஷிர்பின் முஹ்ததர், இவர்களுடைய டேர்ன்ல இவங்க தண்ணி குடிப்பாங்க, அந்த ஒட்டகம் அந்த டேர்ன்ல தண்ணி குடிக்கும். அல்லாஹ் சூரத்து ஷுஅரா நூத்தி ஐம்பத்தஞ்சாவது ஆயத்துல சொல்றான், قال هذه ناقة لها شرب ولكم شرب يوم معلوم. இந்த ஒட்டகம் ஒரு நாள் தண்ணி குடிக்கும், நீங்க ஒரு நாள் தண்ணி குடிக்கும். சரி என்று இப்ப அப்படியே போகுது.
அந்த ஊர்ல, அந்த சமூத் கூட்டம் வாழ்ந்த ஊர்ல ஒன்பது கெட்டவன் இருந்தார். எத்தனை கெட்டவன்? ஒரு ஊரை கெடுக்கிறது ஒருத்தன் ரெண்டு பேர் தான். அவனாலதான் ஊரு கெட்ட பேருவார். அந்த ஒன்பது கெட்டவன்ல வகான ஃபில் மதீனதி திஸ்அத்து ரஹத், ஒன்பது கெட்டவன்லையும் ஆகப்பெரிய ஒரு ரவுடி இருந்தார். அவன் பேர் தான் குதார் பின் சாலிஃப். அவன் பேர் தான் என்ன? குதார் பின் சாலிஃப். என்ன செஞ்சாங்க? இந்த ஒட்டம் அப்படியே பால் கொடுத்துட்டு போகுது. அல்லாஹ் புறத்திலிருந்து வந்த ஒட்டகமா இல்லையா? இவனு எல்லாம் என்ன செஞ்சாங்க? கத்தி இவனை கூப்பிட்டா, குதாரஞ்சவா. இவனுக்கு தைரியம் பிறந்துட்டு என்ன செஞ்சான்? கத்தி எடுத்து அந்த ஒட்டகத்தை அப்படியே வெட்டிட்டான். ஏன்னா அல்லாஹ் ஃபித்னாக்கு தான் அனுப்பினது. ஒவ்வொரு காலத்துல ஒவ்வொரு ஃபித்னா. எங்கட காலத்து ஃபித்னா செல்வமும் பெண்களும். காசை காட்டினீங்களோ அல்லாட கிருபதா, மார்க்கம் பறக்கும். பொம்பளைய காட்டினீங்களோ முடிச்சு. இந்த ரெண்டும் இந்த காலத்துடைய இந்த உம்மத்துடைய மிகப்பெரிய ஃபித்னாக்கள். இந்த ரெண்டையும் காட்டி தான் எல்லாரையும் வழிகெடுத்து. அப்ப அவங்களுக்கு வந்த ஃபித்னா என்ன? இந்த ஒட்டம். ஃபனாதௌ சாஹிபஹும், அவர்களெல்லாம் அந்த குதார கூப்பிடுறாங்க, இங்க வாண்டு. இவன் என்ன செஞ்சான்? ஃபதஆதா ஃபஅகர், வரம்பு மீறி அதை அறுத்துட்டான். அல்லாஹ் சொல்லிட்டான், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் பா தண்டனை வரப்போகுது, ரெடியாகும், இனி விட மாட்டான். ஆனா அவங்களுக்கு தௌபா செய்யறிஞ்சு திருந்தறிஞ்சு. இவங்களோட முகம் என்ன செய்தது? முதலாம் நாள் இவங்களோட முகம் எல்லாம் அப்படியே மஞ்சளாக மாறிட்டு. வித்தியாசமான தண்டனை. மஞ்சளாக மாறிய நேரமும் தௌபா செய்யல, திருந்தல். ரெண்டாவது நாள் இவங்களோட முகமெல்லாம் சிவப்பாக மாறிட்டு. ரெண்டாவது நாள் முகமெல்லாம் சிவப்பாக மாறிட்டு. மூணாவது நாள் தான் அவங்களோட முகமெல்லாம் கருப்பாக மாறிட்டு. இப்ப இருக்கும் பொழுதுதான், கருப்பாக முகம் இருக்கும் பொழுதுதான் அல்லாஹ் அவங்களுக்கு அனுப்பினான் ஒரே ஒரு சத்தம் தான். எத்தனை சத்தம்? ரெண்டாவது சத்தம் கேட்கலாம். நாம எங்களோட பழமை ஒன்று தானே, கரண்ட் போனது ரெடி ஆகும். ஒன்று ஒன்று நடந்ததுக்கு பிறகு தானே. இப்போ சுனாமி தண்ணி வந்து அழிஞ்சது போதான் நாமெல்லாம் ரெடியான பாதுகா, அங்கே அழிஞ்சு முடிஞ்சு. அல்லாஹ்வோட தண்டனை இப்படித்தான். அல்லாஹ் சொல்றார், ஃபகைஃப கான அதாபி வனுதுர், என்னுடைய தண்டனையும் எச்சரிக்கையும் எவ்வாறு நடந்தது பார்க்கலையா நீங்க? கொஞ்சம் பாருங்க, போய் மதீனாக்கு போனா பாருங்க. இன்னா அர்சல்னா அலைஹிம் ஸைஹதன் வாஹிதா, ஸைஹதன் ஒரு சத்தத்தை தான் அனுப்பிடும். இப்ப சூரா யாசீன் ஓத கொல மூணு தடவை வரும் சைஹத்தம் வாஹிதான். எல்லாரும் யாசீன் பாடம் தான், கொஞ்சம் பார்த்துட்டு பாருங்க, எடுத்து குர்ஆன். மூணு தடவை சைஹத்தம் வாஹிதா அப்படின்னா என்ன? ஹபீபுன் நஜ்ஜாரை கொண்டாங்களே அந்தாக்கியா ஊர், இவர்கள் அல்லாஹ் அழித்த ஒரு சத்தத்தால. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சத்தம் தான் போட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை வச்சு அல்லாஹ் என்ன செஞ்சா? ஒரு சத்தம் ஊர் சத். எவ்வாறான பலமானவர். அதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய அறுநூறு இறக்கைகள் கிழக்கே மறைஞ்சிரும். நாங்க குர்ஆனுடையவர்களாக மாறினா உலகத்துல யாருக்கும் பயப்பட தேவை, யாருக்கு அஞ்சு தேவை? எங்களுக்கு அல்லாஹ்வோட உதவி இருக்குது. எங்களுக்கு அல்லாஹ்வோட உதவி. அதை நான் ஆரம்பத்திலே சொன்னேன், தைரியமாக அழகான முறையில் இஸ்லாத்தை பேசக்கூடிய உலமாக்கள் தேவைண்டை சமூகத்துக்கு. பயந்து அஞ்சி அதுக்கு பயந்து இதுக்கு பயந்து இஸ்லாத்தை மறைச்சிங்கண்டா எங்க இஸ்லாம் போக போகுது? இஸ்லாம் போய் சேராது. அதனால ஹசரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சத்தம். அப்ப சூரா யாசீன்ல எத்தனை இடத்தை சைஹத்தம் வாஹிதான் வருது? மூணு இடத்தை. ஒன்று ஹபீபுன் நஜ்ஜாரை கொண்டதோடு அல்லாஹ் என்ன செஞ்சார்? அந்த ஊரை ஒரு சத்தத்தால் அழித்தான். ஃபைதாஹும் ஹாமிதூன், ஊரே மையித், எலும்பல்ல ஒருத்தர் எல்லாம் மையித். ரெண்டாவது சைஹத்தம் வாஹிதா கியாமத். உலகம் அழியிறதுக்கு என்ன? ஒவ்வொரு இந்தியா, பாகிஸ்தான், ஆசியா அழிஞ்சி அழிஞ்சது போற ஸ்ரீலங்கா இல்லை. ஒரு சத்தம் சைஹத்தம் வாஹிதா, எல்லாம் ஸ்தம்பிதம். ஒரு சத்தம் தான். அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்றான், மாலஹா மின் ஃபவாக். சரி, இப்ப நாமெல்லாம் கபூர்ல இருப்போமா இல்லையா? ஒரு காலம் இப்ப உலகத்துல இப்ப நாங்க இருக்கிற மாதிரி நாமெல்லாம் கபூர்ல இருப்போம். ஒரே ஒரு சத்தம் கேட்கும், அவ்வளோ பேர் மேலெழும்பி நின்றுவோம். இன் ஹிய இல்லா ஸஜ்ரத்து, சூரத்துல் நாசிஆத் அல்லாஹ் சொல்றான், ஒரு சத்தம் கேட்கும், ஃபஇதாஹும் பிஸ்ஸாஹிரா, எல்லாரும் சாஹிரான்னா என்ன? பூமிக்கு மேல இருப்பீங்க. உலகத்துல பிறந்த அப்பா வாப்பா நாங்க எங்கட மகன் பேரன் இப்படித்தானே வந்தது. இது அப்படி அல்ல, கியாமத் ஒரு சத்தம் கேட்கும், அவ்வளோ பேரும் பூமிக்கு மேல இருப்பான். அப்ப அல்லாஹ் இந்த ஒரு சத்தத்தை பத்தி குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்றான். இன்னா அர்சல்னா அலைஹிம் ஸைஹதன் வாஹிதா, ஒரே ஒரு சத்தம் சமூத் கூட்டத்துக்கு. ஃபகானூ முஹ்ததிர். எப்படி ஆயிட்டாங்க தெரியுமா? க ஹஷீம் என்ன? ஹஷீம் என்றா வைக்கல். ஹஷீம் ஹஷீம் என்றது வைக்கல போல. அல் முஹ்ததிர் அதாவது மிருகங்கள் சாப்பிடுவதற்காக அப்படி அசை போடுமே, அசை போடக்கூடிய வைக்கோல்களை போல் மாறிவிட்டார்கள். ஆ, மாடுகளுக்காக, ஆடுகளுக்காக, கால்நடைகளுக்காக சேர்க்கப்படக்கூடிய வைக்கோல் இது மாதிரி ஆயிட்டாங்க சமூத் கூட்டம். ஃபகானூ கஹஷீமில் முஹ்ததிர். இதையும் அல்லாஹ் சொல்லிட்டு இந்த சூறாவில் அல்லாஹ் மூணாவது தடவை சொல்றான், وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ. இந்த குர்ஆனை நாம் லேசாக்கி இருக்கிறோம் உபதேசம் பெறுவதற்கு, பாடமாக்குவதற்கு, மரணம் செய்வதற்கு. ஃபஹல் மின் முத்தகிர், உங்களை யாரும் இருக்கிறீர்களா இது உபதேசம் எடுக்கிறது? எவ்வளோ அழகா அல்லாஹ் கூப்பிடுறா, யாரும் இல்லையே. இன்றைக்கு குர்ஆனுடையவர்கள் மிக குறைவா இல்லையா? குர்ஆனுடையவர்கள், குர்ஆனை ஓதக்கூடியவர்கள், தஃப்சீரை படிக்கக்கூடியவர்கள் மிக குறைவு. சகோதரர்களே, இந்த மூன்று சம்பவம் முக்கியமான சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூன்று சம்பவங்களிலும் சமூதுடைய ஊருக்கு மட்டும்தான் போயிருக்கிறார். தபூக்குடைய யுத்தத்துக்கு போகும் பொழுது சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, இந்த ஊரை கடந்து போகும் பொழுது அழுதுட்டு வாங்க எல்லாரும். இந்த ஊரை கடந்து வரும் பொழுது அழுதுட்டு வாங்க, ஏன்னா அவங்களுக்கு இறங்கின தண்டனை எங்களுக்கு வந்துடப்படாது. இந்த சமூத் கூட்டத்துக்கு தண்டனை இறங்கும் பொழுது இந்த சமூத் கூட்டத்தில் இருந்த ஒரு மனிதர் காபத்துல்லாவுக்கு இருந்தார் அந்த நேரம். அப்பையும் காபா இருந்துச்சு, காபத்துல்லால இருந்தார். அவர் காபாவுக்கு தண்டனை இறங்காதே, இவர் வெளியே வாரார். வந்து தாயிஃப அடைஞ்சதோட அல்லாஹ் அவரையும் அழிச்சார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபுக்கு போன சமயம் நபி அவங்க ஒரு கபரை காட்டி சொன்னாங்க, இந்த கபரை தோண்டி பாருங்க, இந்த கபருக்குள் ஒரு கொப்பு தங்கம் இருக்கும். இது சமூத் கூட்டத்தாருடைய ஒரு மனிதருடைய கபரு. சஹாபாக்கள் தோண்டி பார்த்தாங்க, ஒரு கொப்பு தங்கம் இருந்தது. இது சமூத் கூட்டத்துக்கு தண்டனை இறங்கும் பொழுது இவர் காபத்துல்லால இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூன்று சம்பவத்தையும் தான் அல்லாஹ் சூரா ஹாக்காவுடைய ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறார். இந்த மூன்று சம்பவத்தை தான் அல்லாஹ் வல் ஃபஜ்ருடைய ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறார். இவங்கெல்லாம் சாதாரண இன்டெலிஜென்ட் அல்ல. சமூதுடைய நீங்க கட்டிடங்களை போய் பார்த்தா தெரியும், இவங்கள மாதிரி இன்ஜினியர் மாதிரி இல்லை உலகத்தில். இன்றைக்கு இன்ஜினியர்ண்டா என்ன, அவர் மெப் பண்ணி இது இருந்த மலையை கொடைஞ்சது. மலையை கொடைகிறதுக்கு வேறையா படிக்க படிக்கும்.
மலையை குடைகிறதுக்கு அதில் டிசைன் பண்றதுக்கு அது வேற இன்ஜினியர் மூளை ஓடும். அல்லாஹ் சொல்றான், நீங்க எவ்வளோ பெரிய படிங்க, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளலண்டா உங்களுக்கு எதிர்காலம் இல்லை, எதிர்காலம் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஹாக்காலையும் சூரத்துல் ஃபஜ்ர்லையும் இதே சூரத்து ஷம்ஸ் ஃபதம்தம அலைஹிம், தம்தம் என்று அல்லாஹ் சொல்ல பயன்படுத்த அழித்தோ. ஆகவே இந்த மூன்று சமூகத்துக்கும் மூன்று வகையான தண்டனை. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்த தண்டனை என்ன? தூஃபான், வெள்ளம். ஆதுக்கு வந்த தண்டனை என்ன? காற்று. என்ன காத்து? சர்சர் என்ற காற்று. எத்தனை நாள்? ஏழு இரவுகளும் எட்டு பகலும் காத்து. மூன்றாவது சமூதுக்கு வந்தது ஒரே ஒரு சத்தம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒரு சத்தத்தோடு சமூத் அழிந்தது. ஆகவே இன்றுள்ள சமூகத்துக்கு இது ஒரு பாடம், இது ஒரு படிப்பினை. அல்லாஹ் மூன்று வகையான சம்பவங்களை சொல்லியிருக்கிறான். அடுத்த சம்பவம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த தஃப்சீர்ல மிக முக்கியமான லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவம் வர இருக்குது. இது மிக வித்தியாசமான சம்பவம். அவங்களுக்கு வந்தது ஒரு தண்டனை அல்ல, மூன்று வகையான தண்டனை. ஆகவே அடுத்த தஃப்சீலை நாங்கள் பார்ப்போம். இவைகள்லாம் எச்சரிக்கை. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்தை பாதுகாத்து இந்த உம்மத்துக்கு இஸ்லாத்தை நசீபாக்கி இவர்களுக்கும் இது போன்ற தண்டனைகளை விட்டும் பாதுகாத்து உயர்ந்த ஹிதாயத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. அனைவர்களையும் உயர்ந்த சொர்க்கவாதிகள் கூட்டத்தில் சேர்த்தருள்வானாக. அல்லாஹுவை விளங்கி ரசூலை விளங்கி நடக்க நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.